Hi friends, welcome to my Ideas Tamil YouTube channel. இந்த வீடியோவில் சிவகாசி சோனி விநாயகா ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்து நம்ம வாங்கியிருக்க பட்டாசு பாக்ஸை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் யார்கிட்ட வாங்கினேன், எவ்வளோ கொடுத்து வாங்கினேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பட்டாசு பாக்ஸை சிவகாசியிலேருந்து நமக்கு வாங்கி கொடுத்தது மிஸ்டர் செந்தில்குமார் சார். இவங்க சோனி விநாயகா ஃபயர் ஒர்க்ஸோட டைரக்ட் அவுட்லெட்லேருந்து கம்பெனியோட சேல் ப்ரைஸுக்கு நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த பட்டாசு பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பேக்கிங் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம பட்டாசெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பாலித்தீன் ரேப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள என்ன என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே நிறைய இருக்க மாதிரி இருக்குது. மொத்தமாக எடுத்து வெளில வச்சு பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சோனி விநாயகாவோட ரவுண்ட் சக்கர் பிக்கு. இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி ஆறு. இதோட ப்ரைஸு நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி ஒன்பது. இதோட ப்ரைஸு நூற்றி மூணு ரூபா. ரவுண்ட் சக்கர் டீலக்ஸ். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி பத்து. இதோட ப்ரைஸு இரநூத்தி பதினாலு ரூபா. ரவுண்ட் சக்கர் டீலக்ஸ் கலரு. இதோட ப்ராடக்ட் கோட் ஐநூற்றி மூணு. இதோட ப்ரைஸ் நூற்றி பதினாலு ரூபா. ஃப்ளவர் பாட்ஸ் பிக். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி பன்னெண்டு. இதோட ப்ரைஸ் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. இது ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி பதிமூணு. இதோட ப்ரைஸ் நூற்றி எண்பது ரூபா. இது ஃப்ளவர் பாட் ஜெயிண்ட்டு. இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி பதினாலு. இதோட ப்ரைஸ் முந்நூற்றி ஒன்பது ரூபா. இது flower pot deluxe product code நூற்றி பதினஞ்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா. இது ஃப்ளவர் பாட் சூப்பர். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி பதினாறு. இதோட ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது கலர் கோட்டி நூற்றி ஒன்று. இதோட ப்ரைஸ் முந்நூற்றி எட்டு ரூபா. இது ஃப்ளவர் பக்கெட் பவுண்டைன். இதோட ப்ராடக்ட் கோட் ஆயிரத்தி முப்பத்தி மூணு. இதோட ப்ரைஸ் இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இது கிளிட்டரிங் பீஸ். இதோட ப்ராடக்ட் கோட் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா வருது. இது ரெட் ஃபவுண்டைன். இதோட ப்ராடக்ட் கோட் எட்நூத்தி இருபத்தி ஏழு. இதோட ப்ரைஸ் இரநூத்தி பதினஞ்சு ரூபா வருது. இது சில்வர் ஃபவுண்டைன். இதோட ப்ராடக்ட் கோட் நானூற்றி இருபது. இதோட சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் நூற்றி பதிமூணு ரூபா. இது cluster fountain type product code ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதோட ப்ரைஸ் இரநூத்தி பதினோரு ரூபா வருது. இது தௌசண்ட்ஸ் ஆஃப் கோல்டு ஸ்டார். இதோட ப்ராடக்ட் கோட் நூற்றி எண்பத்தி எட்டு. இதோட ப்ரைஸ் நூற்றி எழுபது ரூபா. இது ரங் சக்கர். இதோட ப்ராடக்ட் கோட் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. இதோட ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இது சாசர். இது ப்ராடக்ட் கோட் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. இதோட ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. இது ஸ்வீட் சிக்ஸ்டீன். இதோட ப்ராடக்ட் கோட் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. இதோட ப்ரைஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது மேட்ரிக்ஸ் மிசைல். இதோட ப்ராடக்ட் கோட் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதோட ரேட் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. இது கொக்காட்டோவிஸ். இதோட ப்ராடக்ட் கோட் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதோட ப்ரைஸ் ஐநூற்றி இருபது ரூபா. இது செவன் சாட். இதோட ப்ராடக்ட் கோட் முந்நூற்றி பத்து. இதோட ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா.